சிறுவர் கதைகள். பிரம்மராட்சசன். ஒரு ஊரில் ஆலமரம் ஒன்று இருந்தது. அது நல்ல சுவையுடைய நீரைக் கொண்ட ஒரு குளக்கரையில் இருந்தது. அந்த ஆலமரம் முதிர்ந்த வயதை உடையது. அதன் நிழல் எப்பொழுதும் குழுகுழுவென இருக்கும். ஆலமரத்தடியில் ஒரு பெரிய மேடை இருந்தது. ஊருக்கு செல்லும் பிரதான சாலை அந்த ஆலமரத்தை ஒட்டியே சென்றது. நான்கு பக்கமுள்ள சிற்றூர்களுக்கும் பேரூர்களுக்கும் அந்த சாலை வழியாகத்தான் சென்றாக வேண்டும், திரும்பி வந்தாக வேண்டும். அதனால் அந்த சாலை மக்கள் பெருக்கம் நிறைந்து காணப்பட்டது. வெயிலில் வருகிறவர்களுக்கு ஆலமரமும் அதன் குழுகுழு நிழலும் அருகில் குளத்தில் கிடைக்கும் கற்கண்டு போன்ற தன்மையிலான நீரும் பாலைவனத்து பசஞ்சோலை போலிருந்தன. வெயிலில் வந்து களைப்பு தீர குளத்து நீரை பருகி முகம் கழுவி கல் மேடையில் ஆலமரத்து நிழலில் அமர்ந்து கொள்வர். நல்ல ஓய்வு கிடைக்கும் வரை அப்படி உட்கார்ந்து கொள்வர். சிலர் துண்டை விரித்து போட்டு படுப்பதும் உண்டு. அங்கே மக்கள் கூட்டம் எப்போதும் ஜே ஜே என்றிருக்கும். ஆனால் சிறிது நாட்களாக ஆலமரத்தடியில் வந்து தங்கி இளைப்பாறும் மக்கள் தொகை குறைய ஆரம்பித்தது. ஆலமர நிழலுக்கு ஓடோடி வரும் அவர்கள் இப்போது அதன் அருகில் வரவே அஞ்சத் தொடங்கினர். தொலைவிலே நடந்து சென்றனர். ஆலமரத்தை அருகில் கடந்து செல்ல வேண்டி வந்தால் ஓட்டமாக ஓடினர். ஆலமரத்தை திரும்பிக் கூட பார்க்காது சென்றனர். அதற்கு காரணம் அந்த ஆலமரத்துக்கு புதிதாக வந்து சேர்ந்த ஒரு பிரம்ம ராட்சசன்தான். நீரருந்த இளைப்பாற அவர்கள் உட்காருவதற்கு முன் மரத்தின் நீண்ட கிளைகளை ஆட்டி பயமுறுத்தும். அவர்களிடம் 3 கேள்விகள் கேட்கும். அதற்கு அவர்கள் என்ன பதில் சொல்கின்றனர் என்று பார்க்கும். அவர்கள் சரியான பதிலை சொல்லாவிட்டால் அதற்கு கடும் கோபம் வரும். அவர்கள் தலையை கிள்ளி எடுத்துவிடும். கிள்ளி எடுத்த தலையை ஆலமரக் கிளைகளில் தொங்கவிடும். அப்படி அகப்பட்ட தலைகள் ஆலமரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தன. அதனாலேயே யாத்ரிகர்கள், வழிப்போக்கர்கள், ஆடு மாடு மேய்ப்பவர்கள் எல்லாம் ஆலமர நிழலில் தங்க அஞ்சி அதன் அருகிலேயே வர யோசித்தனர். ஒரு மாமன்னன் தன் படைகளுடன் வந்து இறங்கத்தக்க அளவுக்கு ஆலமரம் பெரிதாகவும் அதைவிட அதன் நிழல் பெரிதாக இருந்தும் எவருக்கும் பயன்படாமல் வீணாகிக் கொண்டிருந்தது. குளத்து நீர் எவரும் பருகப்படாமல் பாசி படிந்து அதில் அல்லி தாமரை பூக்கள் பூக்க ஆரம்பித்தன. அந்த ஆலமரத்தின் அருகில் சற்று தள்ளி ஒரு கிராமம் இருந்தது. அதன் பெயர் சிங்கப்பட்டி. அக்கிராமத்தில் ராமாயி என்ற பாட்டி இருந்தாள். 60 வயது இருக்கும். அவளுக்கு ஒரு பெண் இருந்தாள். அவள் பெயர் வசந்தா. அவளுக்கு திருமணமாகி ஒரு அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. அவன் பெயர் சுடலை. அவனுக்கு 6 வயது நடந்து கொண்டிருக்கும் போது அவன் அம்மாவும் அப்பாவும் சென்ற படகு ஆற்றில் கவிழவே இருவரும் இறந்து போயினர். பேரனை வளர்க்கிற பொறுப்பு பாட்டியை சேர்ந்தது. குழந்தை பிற்காலத்தில் பேரறிஞனாகவும் கவிஞனாகவும் வருவான் என்பது அவன் படிப்பில் காட்டிய ஆர்வமும் கேட்கத் தொடங்கிய கேள்விகளுமே தெள்ளத் தெளிவாக காட்டின. எதையும் ஏன், எதற்கு என்று அவன் கேட்கத் தொடங்கி தன் அறிவை வளர்த்துக் கொள்வதில் அக்கறை காட்டினான். தன் பேரன் புத்திசாலியாக இருப்பதை அறிந்து பாட்டி மகிழ்ந்தாள்.
அப்படி ஒரு முறை அருகில் உள்ள ஊரில் நடந்த ஒரு திருவிழாவிற்கு பேரனை அழைத்துச் சென்றாள் பாட்டி. அப்படி போகும்போது பிரம்மராட்சசன் வாழும் ஆலமரத்தை ஒட்டிய சாலை வழியாக அவர்கள் செல்ல வேண்டி வந்தது. அந்த ஆலமரத்தில் வாழும் பிரம்மராட்சசனை பற்றி பாட்டி நன்கு அறிந்திருந்ததால் பேரனை ஆலமரத்தை விட்டு ஒதுக்கி அழைத்துச் சென்றாள். பெரியதும் நிழல் கொடுக்கக்கூடியதுமான ஆலமரத்தடியில் சிறிது நேரம் விளையாடிவிட்டு பிறகு குளத்தின் குளிர்ந்த நீரையும் பருகிவிட்டு செல்ல விரும்பினான் சிறுவன். சுடலை, ஆலமரத்தில் வாழும் பிரம்மராட்சசன் பொல்லாதது. அது ஆலமர நிழலில் தங்குகிறவர்களிடம் 3 கேள்விகள் கேட்கும். அதற்கு அவர்கள் என்ன பதில் கூறுகின்றனர் என்று பார்க்கும். அவர்கள் சரியான பதிலை கூறாவிட்டால் அதற்கு கடும் கோபம் வரும். அவர்கள் தலையை கிள்ளி எடுத்துவிடும். கிள்ளி எடுத்த தலையை ஆலமரக் கிளைகளில் தொங்கவிடும். அப்படியாகப்பட்ட தலைகள் ஆலமரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தன. அதனாலேயே யாத்ரிகர்கள், வழிப்போக்கர்கள், ஆடு மாடு மேய்ப்பவர்கள் எல்லாம் ஆலமர நிழலில் தங்க அஞ்சி அதன் அருகிலேயே வர யோசித்தனர். ஒரு மாமன்னன் தன் படைகளுடன் வந்து இறங்கத்தக்க அளவுக்கு ஆலமரம் பெரிதாகவும் அதைவிட அதன் நிழல் பெரிதாக இருந்தும் எவருக்கும் பயன்படாமல் வீணாகிக் கொண்டிருந்தது. குளத்து நீர் எவரும் பருகப்படாமல் பாசி படிந்து அதில் அல்லி தாமரை பூக்கள் பூக்க ஆரம்பித்தன. அந்த ஆலமரத்தின் அருகில் சற்று தள்ளி ஒரு கிராமம் இருந்தது. அதன் பெயர் சிங்கப்பட்டி. அக்கிராமத்தில் ராமாயி என்ற பாட்டி இருந்தாள். 60 வயது இருக்கும். அவளுக்கு ஒரு பெண் இருந்தாள். அவள் பெயர் வசந்தா. அவளுக்கு திருமணமாகி ஒரு அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. அவன் பெயர் சுடலை. அவனுக்கு 6 வயது நடந்து கொண்டிருக்கும் போது அவன் அம்மாவும் அப்பாவும் சென்ற படகு ஆற்றில் கவிழவே இருவரும் இறந்து போயினர். பேரனை வளர்க்கிற பொறுப்பு பாட்டியை சேர்ந்தது. குழந்தை பிற்காலத்தில் பேரறிஞனாகவும் கவிஞனாகவும் வருவான் என்பது அவன் படிப்பில் காட்டிய ஆர்வமும் கேட்கத் தொடங்கிய கேள்விகளுமே தெள்ளத் தெளிவாக காட்டின. எதையும் ஏன், எதற்கு என்று அவன் கேட்கத் தொடங்கி தன் அறிவை வளர்த்துக் கொள்வதில் அக்கறை காட்டினான். தன் பேரன் புத்திசாலியாக இருப்பதை அறிந்து பாட்டி மகிழ்ந்தாள். அப்படி ஒரு முறை அருகில் உள்ள ஊரில் நடந்த ஒரு திருவிழாவிற்கு பேரனை அழைத்துச் சென்றாள் பாட்டி. அப்படி போகும்போது பிரம்மராட்சசன் வாழும் ஆலமரத்தை ஒட்டிய சாலை வழியாக அவர்கள் செல்ல வேண்டி வந்தது. அந்த ஆலமரத்தில் வாழும் பிரம்மராட்சசனை பற்றி பாட்டி நன்கு அறிந்திருந்ததால் பேரனை ஆலமரத்தை விட்டு ஒதுக்கி அழைத்துச் சென்றாள். பெரியதும் நிழல் கொடுக்கக்கூடியதுமான ஆலமரத்தடியில் சிறிது நேரம் விளையாடிவிட்டு பிறகு குளத்தின் குளிர்ந்த நீரையும் பருகிவிட்டு செல்ல விரும்பினான் சிறுவன். சுடலை, ஆலமரத்தில் வாழும் பிரம்மராட்சசன் பொல்லாதது. அது ஆலமர நிழலில் தங்குகிறவர்களிடம் 3 கேள்விகள் கேட்கும். அதற்கு அவர்கள் வெண்ண பதில் கூறுகின்றனர் என்று பார்க்கும். அவர்கள் சரியான பதிலை கூறாவிட்டால் அதற்கு கடும் கோபம் வரும். அவர்கள் தலையை கிள்ளி எடுத்துவிடும். கிள்ளி எடுத்த தலையை ஆலமரக் கிளைகளில் தொங்கவிடும். அப்படியாகப்பட்ட தலைகள் ஆலமரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தன. அதனாலேயே யாத்ரீகர்கள், வழிப்போக்கர்கள், ஆடு மாடு மேய்ப்பவர்கள் எல்லாம் ஆலமர நிழலில் தங்க அஞ்சி அதன் அருகிலேயே வர யோசித்தனர்.
ஒரு மாமன்னன் வந்து இறங்கத்தக்க அளவுக்கு ஆலமரம் பெரிதாகவும் அதைவிட அதன் நிழல் பெரிதாக இருந்தும் எவருக்கும் பயன்படாமல் வீணாகிக் கொண்டிருந்தது. குளத்து நீர் எவரும் பருகப்படாமல் பாசி படிந்து அதில் அல்லி தாமரை பூக்கள் பூக்க ஆரம்பித்தன. அந்த ஆலமரத்தின் அருகில் சற்று தள்ளி ஒரு கிராமம் இருந்தது. அதன் பெயர் சிங்கப்பட்டி. அக்கிராமத்தில் ராமாயி என்ற பாட்டி இருந்தாள். 60 வயது இருக்கும். அவளுக்கு ஒரு பெண் இருந்தாள். அவள் பெயர் வசந்தா. அவளுக்கு திருமணமாகி ஒரு அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. அவன் பெயர் சுடலை. அவனுக்கு 6 வயது நடந்து கொண்டிருக்கும் போது அவன் அம்மாவும் அப்பாவும் சென்ற படகு ஆற்றில் கவிழவே இருவரும் இறந்து போயினர். பேரனை வளர்க்கிற பொறுப்பு பாட்டியை சேர்ந்தது. குழந்தை பிற்காலத்தில் பேரறிஞனாகவும் கவிஞனாகவும் வருவான் என்பது அவன் படிப்பில் காட்டிய ஆர்வமும் கேட்கத் தொடங்கிய கேள்விகளுமே தெள்ளத் தெளிவாக காட்டின. எதையும் ஏன், எதற்கு என்று அவன் கேட்கத் தொடங்கி தன் அறிவை வளர்த்துக் கொள்வதில் அக்கறை காட்டினான். தன் பேரன் புத்திசாலியாக இருப்பதை அறிந்து பாட்டி மகிழ்ந்தாள். அப்படி ஒரு முறை அருகில் உள்ள ஊரில் நடந்த ஒரு திருவிழாவிற்கு பேரனை அழைத்துச் சென்றாள் பாட்டி. அப்படி போகும்போது பிரம்மராட்சசன் வாழும் ஆலமரத்தை ஒட்டிய சாலை வழியாக அவர்கள் செல்ல வேண்டி வந்தது. அந்த ஆலமரத்தில் வாழும் பிரம்மராட்சசனை பற்றி பாட்டி நன்கு அறிந்திருந்ததால் பேரனை ஆலமரத்தை விட்டு ஒதுக்கி அழைத்துச் சென்றாள். பெரியதும் நிழல் கொடுக்கக்கூடியதுமான ஆலமரத்தடியில் சிறிது நேரம் விளையாடிவிட்டு பிறகு குளத்தின் குளிர்ந்த நீரையும் பருகிவிட்டு செல்ல விரும்பினான் சிறுவன். சுடலை, ஆலமரத்தில் வாழும் பிரம்மராட்சசன் பொல்லாதது. அது ஆலமர நிழலில் தங்குகிறவர்களிடம் 3 கேள்விகள் கேட்கும். அதற்கு அவர்கள் என்ன பதில் கூறுகின்றனர் என்று பார்க்கும். அவர்கள் சரியான பதிலை கூறாவிட்டால் அதற்கு கடும் கோபம் வரும். அவர்கள் தலையை கிள்ளி எடுத்துவிடும். கிள்ளி எடுத்த தலையை ஆலமர கிளைகளில் தொங்கவிடும். அப்படி அகப்பட்ட தலைகள் ஆலமரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தன. அதனாலேயே யாத்ரிகர்கள், வழிப்போக்கர்கள், ஆடு மாடு மேய்ப்பவர்கள் எல்லாம் ஆலமர நிழலில் தங்க அஞ்சி அதன் அருகிலேயே வர யோசித்தனர். ஒரு மாமன்னன் வந்து இறங்கத்தக்க அளவுக்கு ஆலமரம் பெரிதாகவும் அதை விட அதன் நிழல் பெரிதாக இருந்தும் எவருக்கும் பயன்படாமல் வீணாகிக் கொண்டிருந்தது. குளத்து நீர் எவரும் பருகப்படாமல் பாசி படிந்து அதில் அல்லி தாமரை பூக்கள் பூக்க ஆரம்பித்தன. அந்த ஆலமரத்தின் அருகில் சற்று தள்ளி ஒரு கிராமம் இருந்தது. அதன் பெயர் சிங்கப்பட்டி. அக்கிராமத்தில் ராமாயி என்ற பாட்டி இருந்தாள். 60 வயது இருக்கும். அவளுக்கு ஒரு பெண் இருந்தாள். அவள் பெயர் வசந்தா. அவளுக்கு திருமணமாகி ஒரு அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. அவன் பெயர் சுடலை. அவனுக்கு 6 வயது நடந்து கொண்டிருக்கும் போது அவன் அம்மாவும் அப்பாவும் சென்ற படகு ஆற்றில் கவிழவே இருவரும் இறந்து போயினர். பேரனை வளர்க்கிற பொறுப்பு பாட்டியை சேர்ந்தது. குழந்தை பிற்காலத்தில் பேரறிஞனாகவும் கவிஞனாகவும் வருவான் என்பது அவன் படிப்பில் காட்டிய ஆர்வமும் கேட்கத் தொடங்கிய கேள்விகளுமே தெள்ளத் தெளிவாக காட்டின. எதையும் ஏன், எதற்கு என்று அவன் கேட்கத் தொடங்கி தன் அறிவை வளர்த்துக் கொள்வதில் அக்கறை காட்டினான். தன் பேரன் புத்திசாலியாக இருப்பதை அறிந்து பாட்டி மகிழ்ந்தாள்.
அப்படி ஒரு முறை அருகில் உள்ள ஊரில் நடந்த ஒரு திருவிழாவிற்கு பேரனை அழைத்துச் சென்றாள் பாட்டி. அப்படி போகும்போது பிரம்மராட்சசன் வாழும் ஆலமரத்தை ஒட்டிய சாலை வழியாக அவர்கள் செல்ல வேண்டி வந்தது. அந்த ஆலமரத்தில் வாழும் பிரம்மராட்சசனை பற்றி பாட்டி நன்கு அறிந்திருந்ததால் பேரனை ஆலமரத்தை விட்டு ஒதுக்கி அழைத்துச் சென்றாள். பெரியதும் நிழல் கொடுக்கக்கூடியதுமான ஆலமரத்தடியில் சிறிது நேரம் விளையாடிவிட்டு பிறகு குளத்தின் குளிர்ந்த நீரையும் பருகிவிட்டு செல்ல விரும்பினான் சிறுவன். சுடலை, ஆலமரத்தில் வாழும் பிரம்மராட்சசன் பொல்லாதது. அது ஆலமர நிழலில் தங்குகிறவர்களிடம் மூன்று கேள்விகள் கேட்கும். அதற்கு அவர்கள் என்ன பதில் கூறுகின்றனர் என்று பார்க்கும். அவர்கள் சரியான பதிலை கூறாவிட்டால் அதற்கு கடும் கோபம் வரும். அவர்கள் தலையை கிள்ளி எடுத்துவிடும். கிள்ளி எடுத்த தலையை ஆலமர கிளைகளில் தொங்கவிடும். அப்படி அகப்பட்ட தலைகள் ஆலமரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தன. அதனாலேயே யாத்ரீகர்கள், வழிப்போக்கர்கள், ஆடு மாடு மேய்ப்பவர்கள் எல்லாம் ஆலமர நிழலில் தங்க அஞ்சி அதன் அருகிலேயே வர யோசித்தனர். ஒரு மாமன்னன் வந்து இறங்கத்தக்க அளவுக்கு ஆலமரம் பெரிதாகவும் அதைவிட அதன் நிழல் பெரிதாக இருந்தும் எவருக்கும் பயன்படாமல் வீணாகிக் கொண்டிருந்தது. குளத்து நீர் எவரும் பருகப்படாமல் பாசி படிந்து அதில் அல்லி தாமரை.